அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த பழைய வீடு, அந்த பழைய வீட்டோட இடம் எல்லாம் சேர்த்து விற்பனைக்கு கொடுக்குறாங்க. கிழக்க பார்த்த திசையில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. வீடு கட்டி சுமார் இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சு வருடம் ஆகுது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் மாப்படுகை பஞ்சாயத்தில் தான் நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. வீடு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. த்ரீ பிஹெச் ஹவுஸாக இருக்குது. இன்னும் ஒரு இருபதுலேருந்து முப்பது வருஷம் இந்த வீடு நல்லபடியாகவே இருக்கும். மெயின்டைன் பண்ணிக்கிட்டா. மொத்தம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குது. அகலம் அறுபத்தாறு, நீளம் நூற்றி தொண்ணூறுன்னு சொல்லிட்டு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி கிட்ட இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு இடம் வீடு எல்லாம் சேர்த்து ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு, பாத்ரூம் அட்டாச்சு டாய்லெட்டாகவே இருக்குது எல்லாமே. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது டைனிங் ஹாலு, கிச்சனு, கிச்சனுக்கு பக்கத்தில் டைனிங் ஹால் இருக்குது. வீடு நல்ல ஒரு ஸ்பேசியஸான வீடாகவே இருக்குது. நம்ம கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. கொல்லை பக்கம் நல்ல ஒரு பெரிய ஃபென்சிங்கோட இடம் இருக்குது. நல்ல பெரிய இடமாவே இருக்குது. பின்னாடி முன்னாடியும் நல்லா ஸ்பேசியஸாக கார்டன் வசதி வச்சுக்கிறதுக்கு கார் பார்க்கிங்கோட வசதி இருக்குது. அதேமாரி பின்னாடியும் நல்ல ஒரு ஸ்பேசியஸான இடம் இருக்குது. ஒரு மூணு நாலு தென்னை மரமும் இருக்குது. நல்ல ஒரு மேடு பகுதியான இடத்துல தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. வீட்டுக்கு பின்னாடி ரைட் சைடில் குளமும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.